வந்து போயிட்டு மக்களுக்காக சேவை செய்ய சென்றவர்கள் எல்லாம் அரசியலை பேசிக்கொண்டு அடிக்கடியில் ஈடுபட்டுக் கொண்டு பக்கம் வந்ததே தப்பு வந்து வந்து தமிழக அரசியல் இருக்கிற இருக்க ஆட்சியாளர் தண்டிக்க ஆரம்பித்தாலும் அவங்க ஒரு காரணம் இல்லாமல் எதை சொன்னாலும் குற்றம் பட்டு பிடிக்க வேண்டும் என்ற சூழலிலே தான் இன்று அரசியல் களம் இருக்கிறது பாரதிய ஜனதாவை தன்னை இணைத்துக் கொண்ட குற்றம் சாட்டி கொண்டிருக்கிறார் என்று சொல்வார்கள் நடக்கின்ற உண்மையை சொல்கின்றேன் நாளைக்கு கொள்ளலாம் உள்ள போல நாளைக்கு நன்றி ஆகிடலாம்

மாநில தலைவராக இருக்கும் போது பல இன்னல்களையும் சோதனைகளையும் கடந்து சிறப்பாக செயலாற்றி இங்கு வருகை தந்து இந்த விழாவை சிறப்பிக்க வருகை சிறப்பிக்கிற சவுந்தரராஜன் அவர்களே பாரதிய ஜனதா கட்சியின் முன்னோடிகளே சகோதர சகோதரிகளே பத்திரிகை சகோதரே காவல்துறை நண்பர்களே ஊரக நண்பர்களே செல்போன் பெரியர்களே உங்கள் அனைவருக்கும் அதான் ரொம்ப முக்கியமான ஒன்று சொல்லியிருந்தேன் ஏன்னா அது இந்நேரம் வந்து அமெரிக்காவுக்கு வந்து செய்தி போய் சேர்ந்துருக்கும் அவங்க போய் கொடுக்கறதுக்குள்ள இது போயிடும் அந்த செல்போன் பெரியதோ என்று மறக்கக்கூடாது அந்த செல்போனால் பயணம் உண்டு பிரச்சனைகளும் உண்டு உங்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த காலை பணத்தை தெரிவித்துக் கொண்டு இங்கு உள்ள கிறிஸ்துவ சகோதரர்களுக்கு கிறிஸ்துவ நல்வாழ்த்துக்கள் சொல்லி இங்கு பேச அழைத்தவுடன் எதை பற்றி பேசலாம் என்று சிந்திக்கும் போது திருமதி ஜெயந்தி அய்யனார் அவர்கள் சிறப்பாக அடல் பிஹாரி வாஜ்பாய் அவர்களை பற்றி அவங்க ஆட்சித்திறனை பற்றி அவர் என்ன செய்திருக்கிறார் எப்படி செயல்பட்டிருக்கார் என்பதெல்லாம் எடுத்துரைத்தார்கள் அதன் பிறகு நயினார் அவர்கள் பேசுகையில் அவரும் புள்ளி விவரத்தோடு பேசி முடித்து விட்டார் அதே பாராளுமன்றத்தில் நான் இருக்கும்போது எனக்கு ஒரு பெருமை உண்டு நான் அடல் பிகாரி வாஜ்பாய் அவர்கள் பாராளுமன்றத்தில் பிரதமர் பாரத பிரதமராக இருக்கும் போது அந்த நேரத்தில் நான் மாநிலங்களின் உறுப்பினராக இருந்தது எனக்கு பெருமை என்பதை நான் விரும்புகிறேன் அது அவர்களாம் பேசிவிட்ட பிறகு நான் எதை பற்றி பேசுவது மாநில தலைவர்களுடன் சொன்னேன் அனைவரும் ஒரே கருத்தாகத்தான் சொல்லப் போகிறார் என்று உங்கள் மனதிற்கு பிடித்தது நீங்கள் சொல்லுங்கள் என்று சொன்னார் மனதிற்கு பிடித்தது பல பல இருக்கின்றன எதை பற்றி பேசுவதும் தெரியவில்லை ஆனால் ஒன்றை மட்டும் சொல்ல வேண்டிய சூழல் இந்த தருணத்தில் நல்லாட்சி நாயகன் நல்லாட்சி நாயகன் தான் சாதாரணமாக இருந்து மறைந்து இன்று நூறு ஆண்டுகள் பிறந்த நாளை கொண்டாடி கொண்டிருக்கும் முதல் பிகாரி வாஜ்பாய் அவர்களை பிறந்தநாள் ஐம்பது ஆண்டுகள் பாராளுமன்றத்தில் மக்களவையில் இருந்திருக்கிறார் ஒன்பது முறை மக்களவைக்கு சென்றிருக்கிறார் இரண்டு முறை மாநிலங்களவைக்கு சென்றிருக்கிறார் சாதாரண விஷயம் கிடையாது ஆகியதான் அவர்களை பீஷ்வர் பித்தாமா என்று அழைக்கிறார்கள் அரசியலின் ஒரு பீஷ்வர் இருக்கிறார் என்று சொன்னால் அது அத்தல் வாஜ்பாய் அவர்கள் தான் ஆகவே இது ஓராண்டு தொடர்ந்து இந்த பிறந்தநாளை நாம் கொண்டாடி கொண்டு இருக்க வேண்டும் என்று நான் இங்கு கேட்டுக்கொள்கின்றேன் குறுகிய காலத்து காலகட்டத்திலே ஒரு குழு அமைக்கப்பட்டு நயனார் அவர்கள் முருகானந்தம் அவர்கள் என்னையும் அந்த குழுவில் சேர்த்துக்கொண்டு என்ன செய்யலாம் என்று சிந்திக்கும் போது பல கருத்துக்கள் பரிமாறப்பட்டன அந்த கருத்துக்கள் பரிமாறப்பட்ட போதுதான் இந்த செல்லும் மகள் திட்டத்தை பற்றியெல்லாம் கலந்து ஆய்வு செய்தார்கள் நமது மாநில தலைவர் உடனடியாக அதை செயல்படுத்த விட வேண்டும் என்று ரூபாய் அஞ்சு பேர் சேர்ந்து ஆயிரம் ரூபாய் கொடுத்தீங்கன்னா ஒரு லட்சம் இந்த ஆயிரம் பேர் சேர்க்கும் போது ஒரு லட்சம் பேர் ஒரு லட்சம் சேர்த்தோம்னா ஒன் லட்சம் ஒரு லட்சம்னா இன்டூர் ஆயிரம் என்னாச்சு பத்து கோடி ஆச்சு சதாசம் கிடையாது நிச்சயமாக உங்களால் முடியும் என்ற நம்பிக்கையுடன் இதை அறிவித்திருக்கிறார்கள் நீங்க அதை கட்டது மட்டும் இல்லாம கட்ட முடியாட்டின் கூட அந்த ஐந்து நபர்கள் யாருக்கு நீங்கள் அந்த சேமிப்பு செய்கிறீர்களோ தொடர்ந்து அவர்களை சந்தித்து வந்தீர்கள் என்று அவங்கள வந்து அந்த குடும்பத்துல வந்து அஞ்சு பேருக்கான வாக்கு ஐந்து பேருக்கு அஞ்சு ஓட்டு இருக்குன்னா தொடர்ந்து அந்த அஞ்சு ஓட்டை பெற்று பெற்றுத்திருக்கிற வலிமையும் நீங்கள் பெறுகிறீர்கள் அப்ப இங்க இருக்க பத்திரிகை சோகம் சொல்லலாம் சகதார் வந்து இப்போ ஓட்டு காசு கொடுத்து ஓட்டை கேட்டா நினைக்கலாம் எதற்காக சொல்வதால் நான் பயன்படுத்திக் கொள்ளுகிறேன் என்று சொன்னேன் உங்களை சந்திக்க வாய்ப்பில்லை என்று சொன்னால் உங்கள் செயல் மூலம் அவரை சந்தித்து விடலாம் என்பதற்காக அந்த யுக்தியை உங்களுக்கு சொல்லி தந்தேன் இங்க என்னை பார்த்து கருணாகரன் சொல்லி புகழாரம் கொடுத்தார் நான் அந்த அளவுக்கு ஒன்றும் பெரியாள் கிடையாதுங்க என்னை பொறுத்தவரை சைக்கிளில் சென்று பேப்பரை வந்து விநியோகம் செய்து கொண்டு பத்திரிகையாளராக இருந்து நான் உயர்ந்திருக்கிறேன் என்று சொன்னால் அதற்கு எப்படி கடுமையான உழைப்பு அந்த உழைப்பிற்கு இன்னும் பல வெற்றிகளை காண வேண்டும் என்று நான் இருக்கிறேன் என்று சொன்னால் தேசியம் என் உடலில் இருந்து கொண்டே இருக்கிறது இது குறித்து பெரிய தலைவர் இங்கே அவரும் போது நான் இதை சொல்லிவிட்டு நான் சொல்ல இருக்கின்றேன் தேசியம் வந்து சாதாரண விஷயம் கிடையாது இந்த கண்ட்ரி கம்ஸ் அப்புறம் தான் எல்லாமே தான் வலது தோள் பட்டையில நான் வந்து பச்சை குத்தி நான் ஒரே பச்சை குத்தி இருக்கேன்னா அது ஒரு தேசிய கொடியை பச்சை குத்திட்டேன் அந்த தேசிய கொடியை பச்சை குத்தின பிறகு ஒரு சின்ன வருத்தம் வந்தது எனக்கு ஒரு படப்பிடிப்புல இருக்கும்போது அதாவது குளிக்கின்ற ஒரு காட்சி நடிக்கும் போது ஒரு ரோடோடி வந்தார் அண்ணன் எப்ப காங்கிரஸ்ல காங்கிரஸ் சேர்ந்துக்கார் நம்ம கூட அதான் காந்தி சொன்னார் இந்த கொடியை வந்து வச்சிருக்காதீங்க வேற கொடியை வைக்கன்னு சொன்னார் அவர்கள் கொடியை பயன்படுத்தலாம் திராவிட முன்னேற்ற கிழமை இந்த கொடியை ஏற்ற மாட்டேன்ட்டாங்க ஆக இதை நாங்கள் உன்னிப்பாக கவனிக்கணும் உடனே காங்கிரஸ் கட்சி கூடிய சரத்குமார் மாத்த சொல்லிட்டார் அப்படின்னு சொல்லி நினைச்சிடாதீங்க அவங்க அவங்களே மாத்திக்குவாங்க அந்த கட்சி இருந்தா தானே அவங்களுக்குள்ள இப்ப அரசியல் மட்டும்தான் செய்து கொண்டிருக்கிறார்கள் பாலன் வந்து போயிட்டு மக்களுக்காக சேவை செய்ய சென்றவர்கள் எல்லாம் அரசியலை பேசிக்கொண்டு அடிக்கடியில் ஈடுபட்டுக் கொண்டு அந்த பக்கம் வந்ததே தப்பு இங்க வந்து எப்ப இங்கே வந்து தமிழக அரசியல் இருக்கிறவங்க எதிர் இங்க இருக்க ஆட்சியாளர் சந்திக்க ஆரம்பித்தாலும் அவங்க அந்த அடிக்கடிக்கு போயிட்டாங்க எதற்கொரு சொல்கிறேன் என்றால் எந்த ஒரு காரணம் இல்லாமல் எதை சொன்னாலும் பட்டு பிடிக்க வேண்டும் என்ற சூழலிலே தான் இன்று அரசியல் களம் இருக்கிறது ஆனால் இங்கு நல்லாட்சி நாயகர் என்று பேர் கொடுத்து நீங்க அண்ணன் நயனார் சொல்லும் போதும் சரி அனைவரும் பேச இருக்கும் போதும் சரி பாரத தேசத்தை ஒன்றுபடுத்த வேண்டும் என்று சொன்னால் எப்படி செய்யலாம் என்று எண்ணி பார்த்த பிறகு வந்ததுதான் தங்க நாற்கரை சாலை சாதாரண விஷயம் நார்த் ஈஸ்ட் சவுத் வெஸ்ட் டெல்லி கொல்கட்டா சென்னை பாம்பே என்று ஐயாயிரத்தி எண்ணூறு கிலோமீட்டருக்கு சாலை அமைத்த பெருமை வாஜ்பாய் அவர்களுக்கு உண்டு ரோடு போட்டா நினைக்காதீங்க அந்த ரோடு சாதாரண விஷயம் கிடையாது வாகனங்கள் செல்கின்றன நிம்மதியா மக்கள் செல்ல முடிகிறது இங்கிருந்து டெல்லிக்கு காரை செல்லலாம் என்ற சூழல் உருவாகி இருக்கிறது சொன்னால் மக்கள் இங்கு விடாமல் செல்லலாம் கம்யூனிகேஷன்ஸ் டெவலப் டிரான்ஸ்போர்டேஷன் டெவலப் அதுபோல சீரான சிறப்பான ரோடு சென்னை ரோடு இல்லாம சென்னை ரோடு மாதிரி இல்லாம நல்ல சிறப்பான ரோடு இருக்கும்போது பெட்ரோல் டீசல் வந்து குறைவாக செலவாகும் ஏன்னா தடால் போய் குளிக்கிட்டே நான் கேட்ட பேசிட்டு இருந்தேன் சகோதரி தங்கச்சி தான் அவங்க கூப்பிடணும் ஏன்னா எனக்கு அவங்களோட வயசு ஜாஸ்தி அவர் சொன்ன பாண்டிச்சேரோ ஆட்டம் வந்துச்சு பாண்டிச்சேரில் ஆட்டம் தென்னாலே வரும்னு சொல்லுவோம் ஆக அந்த மாதிரி ஆட்டமா இருக்கு நானே வந்து உட்காந்து போனேன் எங்க போறேன் தெரியல பிரசவத்துக்கு வந்து வாகனம் இலவசம் போட வேண்டாம் பிரசவகத்துக்கு சென்னை ரோடுக்கு சென்றால் இலவசம் தான் அந்தளவுக்கு ரோடு இதெல்லாம் சொன்னா வந்து குற்றம் சோழான்னு நினைப்பாங்க என்ன பாரதிய ஜனதாவை தன்னை இணைத்துக் கொண்ட பிறகு குற்றம் சாட்டி கொண்டிருக்கிறார் என்று சொல்வார்கள் நடக்கின்ற உண்மையை சொல்கின்றேன் நீங்க மந்திரியாவலாம் நாளைக்கு கொள்ள அடிக்கலாம் உள்ள போல நாளைக்கு மந்திரியாயிடலாம்

ட்ரம்ப் வெற்றிக்கட்ட பிறகு அதை மோடிஜி பாரு கொடுக்குறாங்க அது எந்த அளவுக்கு இந்தியா வேணுக்கிறவு யாரால ஒழுங்கிருக்கிறோ இந்த சிந்தித்து பார்க்க வேண்டும் எல்லி நகையாடுகின்ற தலைவரல்ல மோடிஜி அவர்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும் சகோதரர் சோதரிக்கிற இவங்க எடுத்து சொல்லணும் எதுக்கு எடுத்து சொல்லணும்னா இருக்கிறவங்க படிச்சோதர வர வேண்டும் பண்பொலர் வரைந்த வரி நாட்ட திறமை நேர்மை நியாயம் தர்மம் உள்ளவர்கள் ஆட்சி பெயர்த்து அமர வேண்டும் அப்படி போல ஆட்சி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு உருவாக இருக்கிறது உருவாகும் என்று இந்த தலைவரை நான் சொல்லிக் கொள்கிறேன் பொருளாதாரத்தை நாம் உயர வேண்டும் என்று சொன்னால் உண்ண உணவு உடுக்க உடை இருக்கை இடம் கல்வி கல்வி கேட்ட வேலை வேலை கேட்ட ஊதியம் என்று பெற வேண்டும் என்று சொன்னால் சிறந்த ஆட்சியாளர்கள் இருக்க வேண்டும் அப்பொழுது சிறந்த ஆட்சியாளர்கள் மத்தியில் இருக்கிறார்கள் மானத்தில் மாநிலத்தில் வர இருக்கிறார்கள் அதற்கு நாம் உழைக்க வேண்டும் இரண்டாயிரத்தி இருபத்தி போட்டிகள் பல இருக்கலாம் தனியாக கூட்டணியாக பதினெட்டு புள்ளி ஐந்து இது நிச்சயமாக முப்பத்தி ஆறு நாற்பதாக மாறும் என்பது உறுதி சூழ்நிலை என் கரையில வந்து நான் உழைக்க ஆரம்பிச்சேன்னா நான் இந்த வெற்றியை நோக்கி உழைச்சிட்டு இருப்பேன் பல தோல்விகளை வந்தான் நான் கீழே வந்து கழுத்து உடைஞ்சு இடுப்புல இருந்து இரும்பு எடுத்து வச்சு இங்க வந்து போட்டு ரெண்டு இரும்பு வச்சு நாலு சுரு போட்டு கழுத்து நிக்க வைத்தாங்க

கடுமையான தலைவர் திட்டத்தை அந்த திட்டம் அவரை அறிவிக்கும் போது நாம் சிறப்பாக செயல்பட தொடங்க வேண்டும் அப்படி போதுதான் நமது பாரதியர் மோடிஜியின் கரங்களை வலுப்படுத்தி வாஜ்பாய் அவர்கள் விட்டு சென்ற பணியை நாம் தோன்ற வேண்டும் என்ற வருஷம் பூரா நல்லது செய்தால் ஒருவருடைய காலம் தொடர்ந்து கொண்டாட வேண்டும் சொல்லும் போது இந்த திட்டத்தை சென்றட வேண்டும் பாரதிய ஜனதா கட்சி திட்டங்கள் மத்திய அரசு திட்டத்தை அவரோட திட்டத்தோட ஒட்டிட்டு போயிட்டு இருக்காங்க கைவினை தொழிலாளர்கள் செஞ்சு இவங்க வந்து கலைஞரோட கைவினை திட்டம் போடுறாங்க எல்லா பேரும் இவங்க வந்து காப்பி அடிச்சிட்டு இருக்காங்க எப்படி சொல்லு ஆள மாற சொல்லி வேற எதுவும் எல்லாம் பேசுறாங்க அவர் கூட கிருஷ்ண அது கை நான் வந்து கிறிஸ்டீன்னு சொல்றாரு ஏன் தைரியமா சொல்ல இங்குதான் சொல்லலை இந்துதான் கிறிஸ்துவர்கள் கிறிஸ்துவ பட்டியை கொண்டாடப்பட சொல்லுங்க நான் இந்து தான் இஸ்ராமிய பட்டியை கொண்டாடப்பட செய்ய சொல்லுங்க

இந்த யாருக்கு நான் காஷ்மீர் போறேன் போக முடியாத இடத்திற்கு நுழைவது யார் மோடிஜி அவர்கள் இஸ்லாமிய சகோதர சகோதரி இருக்கும் இடத்திலே நாம் செல்ல முடிகிறது ஆக அவர்கள் வரவேற்கிறார்கள் நமது இஸ்லாமிய சகோதர சகோதரிகளும் கிறிஸ்துவ சகோதர சகோதரிகளும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒற்றுமையாக இருந்து ஒற்றுமையை வழிநாட்டி பாரதிய ஜனதா கட்சியை வெற்றி பெற செய்ய சூழலை செய்து இந்த இந்த பிறந்த இந்த நூறாவது பிறந்த நாள் இதாகவே செய்து நாம் கடுமையாக உழைப்போம் உழைப்பு வெற்றி பெறும் என்று சொல்லி அன்னைக்கு அன்னை பாரதத்தை போற்று போற்று வருகின்றே நன்றி வணக்கம்